பாரசிலுவையோ என் பாவ சிலுவையோ நீ சுமந்தது, என் பாவ சிலுவையோ உம் உள்ளம்
உடைந்ததோ என் பாவ சேற்றினால், உம் உள்ளம் உடைந்ததோ என் பாவ சேற்றினால். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை
சுமக்கும் தெய்வமே, எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே,
எனக்காய்
சிலுவையை சுமக்கும் தெய்வமே.
நிமிட தலைகளை தாழ்த்தி ஒப்படைப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா, உம்முடைய சிலுவையின் மரணத்தை குறித்து அப்பா நாங்கள் தியானித்து கொண்டு இருந்த நாட்களை முடித்து ராஜா, இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா 7 வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு நீர் கொடுத்த தருணத்திற்காக நன்றி ராஜா. அப்பா சோத்திரம் தகப்பனே. அப்பா இந்த வார்த்தைகள் அனைத்தையும் அப்பா தகப்பனே அப்பா நீரே ஆசிர்வதிப்பீராக தகப்பனே. என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 42லிருந்து 43. இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். இந்த வார்த்தை தான் வந்து ஆண்டவர் ரெண்டாவதாக பேசின வார்த்தை அப்படின்னு நம்ம பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து ரட்சிப்பை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் நமக்கு. அப்போ ரட்சிப்பு அப்படின்றது ஏற்கனவே நமக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரா, இல்லை இனிமேல் தான் கொடுக்க போகிறாரா? ரட்சிப்பு ஏற்கனவே ஏசப்பா நமக்கு கொடுத்துட்டாரா, இல்லை இனிமேல் தான் கொடுக்க போகிறாரா? கொடுத்துட்டாரு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 2000 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகே, ஸோ அப்போது ஏற்கனவே நமக்கு கொடுத்துட்டாரு. அப்போ அதில் ஒரு வார்த்தை இருக்குது. யாராவது ஒருவர் எனக்காக அந்த 2 வசனங்களையும் கொஞ்சம் வாசிக்கிறீங்களா? 42, 43.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசிலிருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆமென்.
ஆமேன். ஸோ ஏற்கனவே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, பரதேசிக்கு போகும்போது, அதாவது நீங்கள் இருக்கும்போது, அப்பாவுடைய இடத்துல இருக்கும்போது என்ன ஒரு விஷயம் நீங்கள் என்னையே நினச்சி பாருங்க ஏசப்பா, நானும் மரண தருவாயில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் நிற்கிறார். அப்போ அப்படி இருக்கும்போது பரதேசினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரதேசி என்பதன் வார்த்தை வந்து நம்ம பாரடைஸ் அப்படின்னு இங்கிலீஷில் இருக்குது. அதனுடைய தமிழாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கம். ஸோ சொர்க்கம் அப்படின்னா பேரின்பம் தரும் ஒரு இடம். அப்போனா நம்ம இங்கே வந்து இப்போ நம்ம இந்த குவைத்து தேசத்தில் நம்ம வேலைக்காக தான் வந்திருக்கோம், ரைட்டா? எல்லாருமே நம்ம எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்ணும், எல்லாருமே குடும்பத்தை பார்க்கணும், வேலை செய்யணும், எல்லா கமிட்மெண்ட்ஸ். என்னைக்காவது ஒரு நாள் ஓகே நான் இன்றைக்கி லீவு போட்டு இன்றைக்கி ஒரு நாள் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் ஏசப்பா அப்படின்னு நம்மளால் இருக்க முடியுமா? ஒரு நாள் லீவ் போட்டாலும் சேலரி போயிடும், கரெக்டா? ஃபேமிலியில் உள்ள கமிட்மெண்ட்ஸ் கட் ஆகும், ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம பேரின்பம் தரும் ஒரு இடத்தை ஆண்டவர் நமக்கு ஆதியாகமத்திலேயே நமக்கு கொடுத்துட்டாரு, சரிங்களா? அதாவது உலகம் தோன்றும் போது, இந்த உலகத்தை அவர் சிருஷ்டிக்கும் போதே ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது வந்து ஆதியாகமம் 2வது அதிகாரம் 9வது வசனத்தில் யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்பும் நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
ஓகே, ஸோ என்ன விருட்சத்தையும் முளைக்க பண்ணியிருக்கிறாரு? ரெண்டு விருட்சங்களை முளைக்க பண்ணியிருக்கிறாரு, ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியதையும். ஆனால் நம்ம என்ன சாப்பிட்டோம்? நம்மளுடைய அதாவது ஆதாம் ஏவாள் என்ன சாப்பிட்டாங்க? நன்மை தீமையை சாப்பிட்டாங்க. ஆக்சுவலாக ஜீவ விருட்சத்தின் கனியை ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டாரு, கரெக்டா? ஆனால் என்ன சொல்லிட்டாரு? நீங்கள் புசிக்க கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருந்தாரு, ரைட்டா? அது நம்ம புசிச்சதுனால தான் இன்றைக்கி நம்ம அந்த பரதேசியை விட்டு நம்ம வெளியே வந்து நின்றுட்டுருக்கோம், நம்ம இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி நம்ம புசிச்சு இல்லாமல் இருந்திருந்தோன்னா இன்றைக்கும் நம்ம ஆண்டவரோட அந்த ஏதேன் தோட்டத்தில் நம்ம சந்தோஷமாக இருந்திருக்கலாம், ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து நமக்காக மீண்டுமா ஒரு சான்ஸ் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. எப்படி அப்படின்னு சொன்னால், நம்ம பாவத்துக்காக அவர் பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மளை மீட்கிறதுக்காக அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவரையே பலியாக நமக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் இப்போவும் நமக்கு அவர் ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிலுவையில் நான் சிட்சிக்கப்பட்டது போல நீங்களும் சிட்சிக்கப்படும் போது ஒப்பு கொடுங்க, அப்போ நான் உங்களுக்கு அந்த பரதேசியான அந்த சுதந்திரமான வாழ்க்கையை நான் தர ரெடியாக இருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கிறோம்? அதுக்கு ரெடியாக இருக்கிறோமா எல்லாருமே? ஏன்னா ஆண்டவர் வரப்போகிறாரு, நமக்கு சீக்கிரமாக வரப்போகிறாரு. ஸோ அப்புறம் வந்து நம்ம என்ன டைம் நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ எபிரேயர் 12வது அதிகாரம் 5வது 6வது வசனம்.
நானே வாசிக்கிறேன். அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் என்னிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்கிற புத்திமதியை மறந்தீர்கள். ஸோ என்ன சொல்கிறார் அவர்? சிட்சிச்சு என்ன பண்ணுறாரு? நம்மளை சேர்த்து கொள்கிறாரு. அப்போ நம்ம சோதனைகளுக்குள்ளே நம்ம அகப்பட்டாலும் நமக்கு ஒரு வசனம் இருக்குது தெரியுமா? நம்ம வந்து சோர்ந்து போன நேரத்தில் நம்ம ஆண்டவர் நோக்கி நம்ம கூப்பிடுவோம். அவர் எங்கே கொண்டு போய் நம்மளை வைப்பார்? விசாலத்தில் கொண்டு போய் நம்மளை வைக்கிறாரு, ரைட்டா? நம்ம வந்து நம்மளுடைய நெருக்கத்தின் பாதையில் நம்ம கூப்பிடுற நேரத்தில் ஆண்டவர் நம்மளை கொண்டு போய் ஒரு விஸ்தாரமான ஒரு இடத்துல வைக்கிறாரு. ஆனால் அவர் சிட்சிக்கிற தேவனை தவிர நம்மளை கைவிடுற தேவன் கிடையவே கிடையாது. ஸோ அந்த ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது வாசிச்சோன்னா ஆதியாகமம் 5வது அதிகாரம் 22வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஏனோக்குக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு ரட்சிப்பை கொடுத்தாரு, ரைட்டா? அவர் வந்து எந்த மரணத்தையும் சந்திக்கலை. ஆனால் அவர் சிட்சிக்கப்பட்டாரா இல்லையா? கண்டிப்பாக பட்டார். அவர் 300 வருஷங்கள் அவரோடு சஞ்சரிச்சார் ஏனோக்கு. அப்போ சஞ்சரிக்கும் போது அதுக்கப்புறம் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பார்த்தீங்கன்னா அவர் குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்றார். அப்படி இருந்ததுனால அவர் எங்கே எடுக்கப்பட்டார்னா எபிரேயரில் 11 இருக்கிற விசுவாச பட்டியலில் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். கரெக்டாக? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ எத்தனையோ பேர் வந்து ஆண்டவருக்காக மரிச்சிருக்கிறாங்க. ஆனால் யாருடைய பேரும் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட பேர்களில் எழுதப்பட்டிருக்கு. அதில் ஏனோக்கு ஒன்று. ஆனால் ஏனோக்கு வந்து மரணத்தை தழுவாமல் அவர் வந்து ஆண்டவரால் எடுத்துக்கொள்ளப்பட்டார், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல ரட்சிப்பு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இதில் எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனத்தில் அப்படி அதை 5-6 பார்த்தோன்னா, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஸோ ஏனோக்கு வந்து விசுவாசமாக அந்த இடத்துல நின்னார். அப்போ நம்மளும் இந்த நேரத்தில் அழைக்கப்பட்டிருக்கோம். ஏசப்பா நமக்கு ஒரு ரட்சிப்பை தருவார் அப்படின்ற ஒரு விசுவாசத்தில் நம்ம நிற்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா 31வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ராகாப் என்கிற வேசியினுடைய கதை எல்லாருக்குமே தெரியும், ரைட்டா? ஆனால் அந்த வேசிக்கும் ஆண்டவர் வந்து விசுவாச பட்டியலில் ஒரு இடம் கொடுத்துருக்கிறாரு. எதனால கொடுத்தாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? அந்த வசனத்திலே ஒருவர் படிக்கலாமே.
விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடே கீழ்ப்படியாதவர்களோடே கூட சேதமாகாதிருந்தாள்.
ஸோ அவங்க யார்? வேசி, அப்படிதானே? ஆனால் அவங்க சேதமாகலை. எதுக்காக? ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சு அந்த சிக்ஷி அவங்களால இருக்க முடியாது, ஒரு வேசியால் இருக்க முடியாது. ஆனால் அவங்க தன்னுடைய அந்த இச்சைகளை அடக்கி கொண்டு அவங்க இருந்ததுனால இன்னைக்கு அந்த விசுவாச பட்டியலில் அவங்க இடம் பெற்றாங்க. ஆண்டவர் அந்த இடத்த பலன் அவங்க வந்து அந்த இடத்துல கீழ் படிஞ்சிட்டாங்க. ஸோ அதனால தான் ஆண்டவர் அந்த இடத்துல நமக்கு கொடுத்தாரு. அதே போல் நமக்கு ஆண்டவர் வந்து மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு சான்ஸை நமக்கு கொடுக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, 100 பேரில் 99 பேர் ரட்சிப்புக்குள்ளே நடக்கிறத விட ஒரு ஆள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே வர்றதை அவர் ரொம்ப பிரியப்படுறாரு. அப்போது அந்த வசனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா 15வது அதிகாரம் 7வது வசனம். அதுபோல மனம் திரும்ப அவசியம் இல்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ஒரு பாவி மனம் திரும்பினா எங்க சந்தோஷம் இருக்கு? பரலோகமே சந்தோஷம் இருக்கு. அப்போ இந்த சிலுவையில் ஒரு பாவி மனம் திரும்பினார். அப்போ அங்கே எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் அந்த தருணம். அங்கே அவர் பாடுகள் பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், எல்லாமே இருக்குது. ஆனாலும் அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? உனக்கு இன்னைக்கு மன்னிப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த அந்த நொடியில் அவர் என்ன கேட்குறாரு? என்னை நினைங்க ஏசப்பான்னு கேட்கும்போது அந்த இடத்துல அவருக்கு இடம் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யோவான் 3:13-15, பரலோகத்துக்கு ஏறினவரும் இறங்கினவரும் பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்திற்கு ஏறினவரும் மனுஷகுமாரனே அல்லாமற் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. ஸோ அவர் இல்லாமல் நம்ம என்றைக்குமே அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அப்போ நம்ம இந்த தருணத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நித்திய ஜீவனை அடையணும் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து எப்படி மோசே வந்து சர்ப்பத்தை நிறுத்தினாங்கல்ல, அந்த சர்ப்பத்தை நிறுத்தும்போது அவர் என்ன சொன்னார்? இந்த சர்ப்பத்தை உற்று நோக்கி பாருங்க, அப்போது பிழைப்பீங்க. அப்போ நமக்காக ஒரு மரம் எடுக்கப்பட்டது. அது என்ன மரம்? சிலுவை மரம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா கலாத்தியர் 3:13 பார்த்தீங்கன்னா, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கபடியால் அவர் நமக்காக சாபமானார். அதனால மோசே எப்படி அந்த இதை எடுத்தாரோ அதே போல் ஏசப்பா நமக்காக அந்த ஒரு மரத்தை ஆண்டவர் தொங்கிட்டார். அதை நம்ம இன்னைக்கு நினைவு கூறுறோம். அப்படி நம்ம இருக்கும்போது நம்ம அதை நோக்கி பார்க்குற ஒரு ஒரு தருணமும் நமக்கு ரட்சிப்பு தான். ஏசப்பா நான் இன்னைக்கு தவறு செஞ்சுட்டேன், நம்ம தவறு செய்யாதவர்கள் கிடையவே கிடையாது, நான் தவறு செஞ்சுட்டேன் ஏசப்பா, என்ன ஒரு விசை மன்னிங்க நம்ம ஒரு வாட்டி கேட்டுட்டோம்னா ஆண்டவர் நம்மளை கண்டிப்பாக மன்னிப்பார். எரேமியா 15வது அதிகாரம் 20வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிக்கிறதற்காகவும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. யாராவது வாசிக்க முடியுமா? எரேமியா 15:20, கடைசி கடைசி பாகத்தை வாசிங்க.
உன்னை ஜனத்திற்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை இரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஸோ நம்ம சிட்சிக்கப்படும் போது யார் இருக்கா நம்ம கூட? கர்த்தர் இருக்கிறாரு. யார் கூட இருக்கிறார்? நம்மளோட கூடவே இருக்கிறார். அவர் எங்கேயும் போகவே இல்லை. அப்போ நம்ம யாரை நோக்கி கூப்பிடணும்? நமக்கு ரட்சிப்பு வேணும்னா ஏசப்பாவை குறித்து மட்டும்தான் நம்ம கூப்பிடணும். அதே போல் ரோமர் 10வது அதிகாரம் 9வது வசனம், அதில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து நம்ம வாயினால் அறிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கு.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணணும்? வாயினால் அறிக்கை செஞ்சால் நம்மளோட விசுவாசத்தினால நம்ம ரட்சிக்கப்படுவோம், ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து இதில் ஒரு ரெண்டு சின்ன இது மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். பரலோகத்தில் நம்ம எப்படி இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு வந்தேன், ஆனால் நம்ம எப்படி இடம் பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மத்தேயு 19 21வது வசனம், 19வது அதிகாரம் 21வது வசனம், நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரத்திற்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே எதை நோக்கி போயிட்டுருக்கோம்? இப்போ நம்மளுடைய ஃப்யூச்சரை நோக்கி போயிட்டுருக்கோம். நமக்கு ஒரு வீடு வேணும், ஒரு கார் வேணும், கரெக்டா? எல்லாரோட பேசிக் நீட்ஸ். எனக்கும் அதே தான். ஆமாம், எங்கள் வீட்டில் ஒரு ஏசி வேணும், ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும், வாஷிங் மிஷின், எல்லாமே ஒரு பேசிக் நீட்ஸ் கட்டாயமாக வேணும், கரெக்டுங்களா? இப்போ அது இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அப்போ அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு? எல்லாத்தையும் விற்று தரித்திரனுக்கு கொடு. அப்போ தரித்திரனுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? பொக்கிஷம் எங்கே சேர்த்து வைக்கப்படும்? பரலோகத்தில் சேர்த்து வைக்கப்படும். அப்போ இங்கே வேணுமா இல்லை மேலே வேணுமா? மேலே தானே வேணும். அப்போ நம்ம இனிமேல் ஊழியத்துக்கு கடந்து போகணும், சரிங்களா? ஏன்னா நமக்கு டைம் வந்து மொபைலில் இருக்கிறதுக்கோ மற்ற காரியங்களுக்கோ நம்ம விட்டுட்டு நம்ம அந்த நேரத்தை நம்ம ஆண்டவருக்காக நம்ம செலவிட்டு நம்ம போகிறோம்ல, அந்த நேரத்தை ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார்னா, இந்த டைமுக்கு என் மகன் வந்தாங்க, இந்த டைமுக்கு என் மகன் ஊழியத்துக்கு போனார் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த பொக்கிஷத்தை நம்ம இனிமேல் சேர்க்கக்கூடியவங்களா இருந்தால் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு ஆண்டவர் வரும்போது எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதே மாதிரி ஏதேன் தோட்டம் வந்து ஒரு பரதேசியாக இருந்தது அப்படின்றத வந்து நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு திரும்பி ஆண்டவர் ஒரு வாட்டி கொடுக்குறாரு. எங்கே தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்கனவே நமக்கு கொடுத்துட்டாரு, ஒரு ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு கொடுத்தாரு. ஆனால் நம்ம அதை என்ன பண்ணிட்டோம்? மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ செகண்ட் சான்ஸ் நமக்கு ஆண்டவர் கொடுக்குறாரு.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது.
ஸோ நமக்கு அவர் என்ன கொடுக்க போகிறாரு? ஜீவ விருட்சத்தின் கனியை நமக்கு புசிக்க கொடுக்குறேன்னு எழுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ யாருக்கு கொடுப்பாரு? நமக்கு தான் கொடுப்பாரு. கரெக்டுங்களா? அப்போ நம்ம ஊழியத்துக்கு போவோம். நம்ம ஆண்டவருடைய ரொம்ப நேரம் நம்ம எப்படி ஏனோக்கு சஞ்சரிச்சாரோ அதே போல் நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். ஏசப்பா எனக்கு ஏன் இதை தரல, எதுக்காக என் வாழ்க்கையில் இது நடக்குது? ஏன்னா அவருடைய அனுமதி இல்லாமல் நம்ம கையில் எதுவுமே கிடையாது நம்மளோட வாழ்க்கையில். அப்படி நடக்கும்போது நம்ம ஒரு ஒரு வாட்டி அவர் கூட நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம்னா அது நடக்கும். அதே போல் வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 3-4 இந்த வசனங்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து மரணமும் இல்லை துக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அது மூலமாக நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கப்படும். சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி வந்தோன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 7:14 படி பார்த்தீங்கன்னா அவருடைய இரத்தத்திலே நம்மளை தோய்த்து நமக்கு அவர் ரட்சிப்பை கொடுத்தார். ஸோ கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.